சாரி நம்பின, நான் என்ன வேணும்னு அடிச்சேன்? அந்த திருடி அடிச்சேன், அது உங்க மேல பட்டுருச்சு.
யாரா இருந்தா என்ன, இவ்ளோ பெரிய தேங்காவை யாரோ தூக்கி போடுவாங்களா?
சின்ன காய் தான் தூக்கி போட்டேன், அது உங்க மேல பட்டதுக்கு அப்புறம் பெரிய காய் ஆயிடுச்சு. இனிமே இப்படி நடக்காதுண்ணே.
இதுக்கு மேல வேற நடக்கணுமா? பிக்சட் டெபாசிட் போட்ட மாதிரி கல்லு மாதிரி இருக்கு. காலம் பூரா இது ஒன்னே போதும்.
போதுன்னு விட்டா அப்படி இன்னைக்கு ஒருத்தி தேடி வந்தா நாளைக்கு ஒருத்தி குழந்தையோட வந்து நிப்பா. அப்புறம் அவங்க இங்க குடும்பம் நடத்துவாங்க, நம்மள வெளிய போக சொல்லிடுவாங்க.
நம்பின வாடகை கொடுத்துதான் நான் தங்குறேன்.
நம்பின அப்படின்னு இந்த ஆள் கிட்ட இருந்து எழுதி வாங்குங்க.
நம்பின வாடகை கொடுக்காம இருக்கிறவங்க தான் கடைசியில சொந்தம் கொண்டாடுவாங்க. அவங்க கிட்ட முதல்ல எழுதி வாங்குங்க.
நம்பி என்ன கேட்டா எத்தனை பேப்பர்ல வேணாலும் நான் கையெழுத்து போட்டு தர்றேன்.
அப்ப போடு.
அதை கேட்க உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீ ஒரு பிக் பாக்கெட்.
ஏய் ஜாக்கிரதையா பேசு, குறவலை கடிச்சிடும்.
நீ தான் ஜாக்கிரதையா பேசணும். என் ஜாதகத்துல இருக்கு நான் ஒரு கொலைகாரி ஆயிடுவேன். அது நீயா இல்லாம இருந்தா ஓ அதிர்ஷ்டம்.
ஒரு கொலகாரிய கொலை பண்ணுவேன் ஏன் ஜாதகத்திலே இருக்கு. அப்ப அது நீதான் பாத்து நடந்துக்க, ஜாக்கிரதையான இல்ல கொலை பண்ணிடுவேன்.
சும்மா கொலைகள்னு சொல்லிட்டு பயமுறுத்தாத. மரியாதையா முதல்ல கையெழுத்து போடு.
நீ முதல்ல போடு.
நீ போடு.
நீ போடு.
நீ போடு.
நீ போடு.
மூதேவி
நீ போடு.
நீ போடு.
மூதேவி, ஐயோ, நீங்க போடுற சண்டையில என் மூஞ்சி பூரா எச்சி. நீங்க ரெண்டு பேரும் கையெழுத்த போட்டு தொலைங்க.
நான் போடுறேன் நம்பின.
நானும் போடுறேனே.
அட ஆண்டவா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன இவ்வளவு கொடுமை செய்யாம சீக்கிரமா அவங்க ரெண்டு பேரையும் வாங்கிட்ட கூப்பிட்டுக்கோ. என்னது கையெழுத்து போடணும்னா விளக்கு எடுக்கிறான்.
அதானே
குண்டு ஒண்ணு வச்சிருக்க. அண்ணே யார் பாடுறது?
பாட்டா? கையெழுத்து போடனா கதையை விடுற. போடியா சீக்கிரம்
போடியா.
போடுறேன் போடுறேன், கோச்சுக்காத போடுறேன்.
போடு.
வெடி குண்டு ஒண்ணு வச்சிருக்க. பாட்டு கேட்கலையா?
இது ட்ரிக், இது ட்ரிக் நம்பின, இது ட்ரிக் சொல்லுங்க.
பாட்டாவது பூட்டாவது போடியான்ற.
போடுறேண்ணே.
பாத்து போடு. ரெண்டு பேரும் என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டீங்க. இது வரைக்கும் என்ன வாத்து மடைன்னு தானே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு இது ரெண்டே போதும். எனக்கு எப்பவாவது பணம் வரத்தான் போகுது. என் நாடக கம்பெனி ரன் பண்ணி ஜெயக்கொடி நாட்டத்தான் போகுது. அந்த நாடக கம்பெனியில வள்ளி திருமண நாடக கொடி கட்டி பறக்கத்தான் போகுது. தம்பி, ஓ ஆயுள் பூரா பணமே வாங்காம அந்த வள்ளி திருமண நாடகத்துல கதாநாயக முருகனா ஓசியில நடிச்சு கொடுக்கறதா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்க நீ, கதாநாயகி வள்ளியா ஓசியில நடிச்சு கொடுக்கறதா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்க நீ.
நம்பின நம்பின, எத்தனை வருஷம் வேணாலும் பணம் வாங்காம உங்க நாடகத்துல ஹீரோ நடிக்கிறேன். ஆனா இந்த பொண்ணு மாத்திரம் ஹீரோ நான் வேணாம்.
நம்பின நம்பின, எத்தனை வருஷம் வேணாலும் நான் ஹீரோனா பணம் வாங்காம நடிக்கிறேன். ஆனா இந்த ஆளை மட்டும் ஹீரோ போடாதீங்க. நம்பின நம்பின நம்பின.
நீங்க கழுதையா கத்துனாலும் சரி, நான் தீர்மானம் பண்ணிட்டேன். நீ கதாநாயகன், நீ கதாநாயகி.
நாடகம் அரங்கேற்றம் ஆகிறதுக்குள்ள ஆஃபர் வந்தாச்சு.
இந்தாங்க நவீன, இந்தாங்க.
ஹலோ,
சக்திநாதன் சார் இருக்காரா?
இல்லைன்னு சொன்னா என் தலையை வாங்கிடுவியா நீ?
சார், நான் புள்ள பூச்சி பேசுறேன்.
எந்த பூச்சியா இருந்தா எனக்கு என்னய்யா?
சார், 2 லோடு முட்டைக்கோசும் லாரியில அப்படியே கிடக்கு, என்ன பண்ணணும்?
பெட்ரோலை ஊத்தி நெருப்ப வச்சு கொளுத்தி அதிலே விழுந்து நீயும் சாவு. பையே முண்டம். யார் இந்த சக்திநாதன்? யாரா அந்த சக்திநாதன்? என்ன?
வெற்றிக்கு முதல்வனே கணேசா, இன்னைக்கு தேதி 18, என் லக்கி நம்பர். வேலை எனக்கு தான் கிடைக்கணும், அதுக்கு அட்வான்ஸா தான் இது. அப்படி விநாயகா தப்பா நினைச்சுக்காத, நம்பி சமைக்கிறதுக்காக வச்சிருந்தாரு, கொண்டுட்டு போல கொன்னுடுவாரு. Sorry, see you.
Sir laddu. Sir laddu.
Hello, good morning sir.
Good morning. யார் பேசுறது? ராஜாரா? ஆ, என்ன விஷயம் சொல்லுங்க. ஆ, நேத்தே அனுப்பிச்சிட்டேனே, இன்னைக்கு வந்துரும் பாருங்க எப்படியா. ஆ சரி சரி. ஆ, எல்லாம் கரெக்டா இருக்கும். ஆ, எதுக்கு செக்அப் பண்ணீங்க?
அவ ஏன் அந்த சீட்ல உட்கார்ந்திருக்கா?
சும்மா உட்காரல, வேலை பார்த்துட்டு இருக்கு.
வேலை எப்பல இருந்து?
இன்னையில இருந்தா. ஆமா ராஜாரு, சரக்கு வந்தோடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. ஆமா ஆமா. இல்ல நிச்சயமா வந்துடும்.
யாரை கேட்டு இந்த வேலையை அவளுக்கு கொடுத்தீங்க?
நீங்க ஒண்ணும் ஒரி பண்ண வேண்டாம்.
யோ, கேக்குறது காதுல விழல.
நீ ஏய், என்ன போக்கிட்டு பண்ற?
போக்கிரித்தனம் பண்றது நீங்க. எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை அவளுக்கு எப்படி கொடுக்கலாம்?
சார் லட்டு.
ஏன்
அந்த அம்மா வேலையில ஜாயின் பண்ணதுக்கு லட்டு.
லட்டு? ஏய், என் சீட்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டு எல்லாருக்கும் லட்டு கொடுக்குறியா? லட்டு உன்னை நான் சும்மா விட போறதில்ல.
எது வரனாலும் எம்டி கிட்ட போய் கேளுங்க.
எம்டி கிட்ட கேக்குறேன். எம்டி கிட்ட மாத்திரம் இல்ல, இந்த ஆபீஸ்ல இருக்க ஒவ்வொருத்தரையும் நிக்க வச்சு கேக்குறேன். இரு மேனேஜர் சார். சார், நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சார்.
அப்படி என்ன பண்ணிட்டேன்? லட்டு தின்னுகிட்டு இருக்கிறேன். வேணா நீ ஒண்ணு எடுத்துக்க.
எனக்கு கிடைக்க வேண்டிய வேலையை தாவணி பார்த்தா கொடுத்துறதா?
நாக்க அடக்கி பேசுப்பா. எல்லாம் சட்டப்படி தான் கொடுத்துருக்கோம்.
என்ன சார் சட்டம்? சீனியாரிட்டி நான் இருக்கும்போது இன்னொருத்திக்கு வேலை கொடுக்கறதா உங்க சட்டமா? இந்த பாருங்க சார், நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கேன்னு கோர்ட்ல கேஸ் போட போறேன், அதை ப்ரூஃப் பண்ண போறேன்.
<laughs> எந்த கோர்ட்டுக்கு வர்றதுக்கு நானும் தயார். எங்கிட்டயும் ப்ரூஃப் இருக்கு. இது ஓ லெட்டர் தானே?
ஏன் லெட்டரா? என்ன லெட்டர்?
இந்த வேலை உனக்கு தேவையில்லைன்னு நீயே எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்த லெட்டர்.
என்ன கதையா விடுறீங்க? அப்படி நான் யாருக்கு லெட்டர் எழுதி கொடுக்கல சார்.
கொடுக்கல?
ஆஹா,
இது யாரோட கையெழுத்து? உன்னுடைய தானே?
குண்டு ஒண்ணு வச்சிருக்க, வெடி குண்டு ஒண்ணு வச்சிருக்க. சார், இது பித்தலாட்டம் சார், ஏமாத்து வேலை, ஃப்ராட். கையெழுத்து மட்டும் தான் என்னது, மத்ததெல்லாம் பொய், ஃபோர்ஜரி. நம்பாதீங்க.
நீ தான் கோர்ட்டுக்கு போறேங்கிறியே, அங்க பாத்து.
கோர்ட்ல வந்து என் கையெழுத்து இல்லைன்னு வாதாடுவேன்.
இது உன் கையெழுத்து தான் கோர்ட்ல நான் ப்ரூவ் பண்ணுவேன்.
ப்ரூவ் பண்ணிடுவீங்க?
பண்ணிடுவேன்.
பார்க்கலாமா?
பாப்போம், பாக்க.
பார்க்கலாம். சரி, கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
குடு குடு குடு, மரியாதையா கொடுத்துரு. கொடுக்க மாட்டேன். ஏய் குடுறா.
ஏய்யா, கொடுக்க மாட்டேன்டா, கொடுக்க மாட்டேன்.
டேய், அதுதான்டா என் ப்ரூஃப்.
என்ன ப்ரூஃப்?
அழுக்காக்கிடாரா.
அழுக்கா?
அட பாவி, உருட்டி உருட்டி கசக்கறானே.
கசக்கிட்டேன், கசக்கிட்டேன்.
இரு இரு சரவணா, முத்து, டில்லி, சந்திரன் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு உடனடியா ரூமுக்கு வா.
என்ன பண்ணுவ நீ?
ஒரு திருடன் நுழைஞ்சிட்டான்.
சார் லட்டு.
லட்டா ஒரே இடி. போடா.
என்ன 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 என்ன
வாங்க வாங்க, முதல்ல அவன் கையில இருக்கிற பேப்பரை புடுங்க. போங்க, புடிங்கடா,
கிட்ட வராத, கிட்ட வராத.
டேய், மரியாதையா கொடுத்துறா.
புடிங்கடா.
என்ன ஆளாளுக்கு டா போட்டு கூப்பிடுறேன். கொடுக்க மாட்டேன்டா, கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
கொடுத்துரு மரியாதை.
கொடுக்க மாட்டேன்டா.
புடுங்கடா.
ஐயோ, டேய், அவன் முழுங்கிறதுக்கு முன்னால அவன் குறவழிய புடிங்கடா. முழுங்கிட்டான்.
பயப்படாதீங்க சார், இப்பவே ஆஸ்பத்திரி கொண்டு போய் எனிமா கொடுத்தா எல்லாம் அடிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும் சார்.
அறிவு கட்ட முண்டம், எனிமா கொடுத்தா வெளியே வரும்போது கையெழுத்து கரைஞ்சு போயிடும்டா. சிவராமகிருஷ்ணன், எனக்கு நீதான் சிவன், ராமன், கிருஷ்ணன்ங்கிற முப்பெரும் தெய்வம். நான் சொல்றத கொஞ்சம் கேளுப்பா.
ஒன்னும் சொல்ல வேணாம். இனிமே என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும்.
Sivaramakrishnan, mister Sivaramakrishnan, Sivaramakrishnan sir, Sivaramakrishnan sir, தயவு பண்ணி நில்லுங்க சார். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார்.
இனிமே நிக்கிறது பேசுறது எல்லாம் கோர்ட்ல தான்.
என்ன அளவிடாதீங்க, நான் புள்ள குட்டிக்காரன். கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வச்சு என்ன கஷ்டப்படுத்தாதீங்க.
கஷ்டப்படுத்தாம இருக்கணும்னா இவ்வளவு வெளியே அனுப்பிச்சிட்டு என்ன இந்த வேலையில வைங்க.
என்ன யாரும் வெளி தள்ள முடியாது.
சும்மா துள்ளாதம்மா. உன்னை எப்படி வெளியே தள்ளி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி உனக்கு அந்த லெட்டர் கொடுத்தாலும் ஒருத்தி அவளை தீர்த்து கட்டுறேன்.
ஐயோ, என்ன கொலை வேணாம், யாராவது காப்பாத்துங்க.
யாரும் காப்பாத்த மாட்டான், வந்தா பாத்துக்கிறேன்.
என்ன பண்ண போற நீ?
உன்னை கொல்ல போறேன்.
எதுக்கு?
தெரியாத மாதிரி கேட்காத. நான் கையெழுத்து போட்ட பேப்பர் ஏன் அவன்கிட்ட கொடுத்த?
அவன் வாங்கிட்டு வந்திருக்காக தானே கொடுத்தேன்.
நீ இதோட தீந்த.
ஐயோ, ஐயோ, நான் தீர்ந்துட்டேன், நீயும் தீர்ந்துட்ட.
என்ன நீ தீந்தடி நீ இன்னைக்கு.
சொல்லிட்டேன். ஐயோ, ஐயோ,
என்ன நம்பின? யாரும் உன்னை காப்பாத்த முடியாது.
மாஷா மாஷா மாஷா, இரு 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 இரு.
நம்பின போங்க அப்படி, போங்க அப்படி. உன்னை அடிக்க நம்பின நம்பின நம்பிங்க நீங்க அவனை அடிக்க.
சிவா சிவா, என்னதான்டா நடந்தது? ஏ பாஷா, என்ன பண்ணி தொலைச்ச?
ஒண்ணுமே
கில்லாத கில்லாத, ஒரு பொம்பளை கிட்ட போய் வீரத்தை எல்லாம் காட்டுறிய.
பொண்ணா இவ பேய் பிசாசு அரக்கி கள்ளி.
எல்லாம் நீதான்.
என்னதான் செஞ்சா அவ?
நம்பினே, உங்களை நம்பி தானே வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டேன்.
ஆமா.
அந்த பேப்பர்ல எனக்கு அந்த வேலை வேணாம், வேற யாருக்காவது அந்த வேலையை கொடுத்துருங்க டைப் பண்ணி கொடுத்துருக்காரு.
இரு, நான் பாத்துக்கிறேன், நீ போ, நீ போ, இரு, போ, போடா.
நீங்க என்ன பாக்குறது? நான் அவளை பாத்துக்கிறேன். நீ தப்பிச்சிட்டேன்னு நினைக்காத, உன்னை அப்புறமா பாத்துக்கிறேன்.
சரி சரி, ஐயோ பாவம்,
ஐயோ சார், நான் போறேன்.
பழையபடி திரும்பி வர்றான்.
ஐயோ பொண்ணு
ஆஷா, அடி பலமா விழுந்துருச்சா?
அடியாவது எவ்வளவு படுறதாவது.
அப்புறம் லபோதிபோன்னு கத்தினியே.
அதான் என்னோட ட்ரிக். கை உங்கிறதுக்கு முன்னால் பொம்பளை கத்திட்டா ஆம்பளைக்கு அடிக்க கை வராதே.
ஓ அப்படியா? இதுதான் ஆம்பளை ட்ரிக்கு. பொம்பளை கத்துறதுக்கு முன்னாடி ஆம்பளை அடிச்சுட்டா பொம்பளை கத்த முடியாத. ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு திமிரு. இரு ஒன்ன சொல்றேன்.
சார் சார், இவதான் சார் நான் சொன்ன பொண்ணு.
ஆ?
ம்.
பொண்ணு, இரு இரு, நில்லு நில்லு, எங்க ஓடுற?
என்ன
பாரு, மரியாதையா இந்த பொண்ணுகிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துரு.
பணமா? எந்த பணம்?
அந்த 500 லெட்டருக்காக வாங்கினியே அந்த 500
எந்த 500? ஓ, அந்த லெட்டரா? அதான் அவகிட்ட கொடுத்துட்டேனே.
நீ அதை கொடுத்துட்டமா, ஆனா அந்த கழுதை அதை முழுங்கிட்டானே.
அவன் முழுங்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்றது?
இந்த பாரு, நில்லு. அப்ப அவன் சம்மதம் இல்லாம அவனை ஏமாத்தி தானே லெட்டர் வாங்கி கொடுத்த. இப்ப அவன் சம்மதத்தோட வாங்கி கொடு. இல்ல மரியாதையா அந்த பணத்தை இந்த பொண்ணுகிட்ட திருப்பி கொடுத்துரு.
குடுக்கலனா என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேனா?
ஓய், நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி அரை ட்ரௌசரை போட்டுக்கிட்டு பொண்ணுங்களோட கொஞ்சிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாவது வெக்கம் இருக்கா?
மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன், அநாகரிகமா பேசாதீங்க.
அநாகரிகமா நீ நடந்துக்கலாம், நான் பேசக்கூடாதா?
உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு?
பேசாத.
சார், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லயும் நீங்க தான் கையெழுத்து போட்டிருக்கீங்க. என்ன யாரும் அசைக்க முடியாது. எந்த காம்ப்ரமைஸ்க்கும் நானும் தயாரா இல்ல.
போகாத. கீதா, கீதா, நில்லு நில்லு.
நான் ஏன் சார் நிக்கணும்? எனக்கு இங்க நிக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ இந்த ஊர்ல இந்த வேலையை விட்டு கொடுத்தா எனக்கு 75,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். யாருக்காவது வேலை வேணும்னா 50,000 ரூபாயோட வாங்க, விட்டு கொடுக்குறேன்.
50,000 ரூபாவா? 50 பைசா கூட உனக்கு கிடைக்காது.
அப்ப உங்களுக்கு வேலையும் கிடைக்க போறது இல்ல.
பார்க்கலாம், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பார்க்கலாம்.
எந்த கோர்ட்டுக்கு வேணா போங்க.
சார் தான் போ.
போயா.
கீதா, கீதா, சிவராமகிருஷ்ணன்,
இந்த பாருங்க சார், எந்த நிமிஷத்துலயும் உங்க மேனேஜர் சீட் கிழிய போது, ஜாக்கிரதையா இருங்க.
சிவராமகிருஷ்ணன், சிவராமகிருஷ்ணன்.
அம்மா தாய், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு நான் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ இதாம்மா அருள் புரியணும்.
புரியுது புரியுது. காணிக்கை செலுத்தினா அருள் தானாவே கிடைக்கும்.
காணிக்கையா?
கையில எவ்வளவு வச்சிருக்க? எவ்வளவு வச்சிருக்க?
என்ன வந்து ஒரு 300 ரூபா இருக்கும்.
இவ்வளவுதானா? நான் பாத்துக்கிறேன்.